Jai Varahi. என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது இருக்கும் மனநிலைமையில் உன்னுடன் யார் பேசினாலும் உனக்கு அது பிடிக்காது. அது எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த வாராகி உன்னுடன் பேசியே ஆக வேண்டும். இதை நீ கேட்க கேட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாய். உன்னுடனே இருந்து உன்னிடமே பழகிக்கொண்டு உனக்கு துரோகம் செய்யும் ஒரு நபரை நீ வைத்து கொண்டிருக்கிறாய். அந்த பெண்ணால் நிச்சயமாக பிரச்சனை வரும். விட்டு விலகிவிடு. உனக்கான நல்ல காலத்தை நீயே தட்டிவிட்டு விடாதே. உனக்கான நல்ல காலம் மிக அருகில் இருப்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் இந்த வாராகி அறிவாள். அதான் உனக்கு எச்சரிக்க வந்துள்ளேன். தயவு செய்து நீ அது அந்த பெண்ணிடமிருந்து விலகிவிடு. உன்னால் எந்த சின்ன விஷயத்தை கூட தாங்க முடியாது. ஆனால் அந்த துரோகத்தை அவள் மறைமுகமாக செய்து கொண்டு உன்னுடனே பழகிக்கொண்டு உனக்கே துரோகம் செய்கிறாள். உன்னிடம் உள்ள பொருளை எடுத்து உனக்கே தெரியாமல் அனுபவித்துக் கொள்கிறாள். நீ சுதாரிப்பாக இரு, எச்சரிக்கையாக இரு. இந்த வாராகி ஒரு பெரிய எச்சரிக்கையை உனக்கு தந்துள்ளேன். அதை நீ பற்றிக்கொள். அலட்சியம் செய்து விடாதே. உனக்கான நல்ல நேரத்தை நீயே தட்டிவிட்டு விடாதே. பிறகு நீயே அவஸ்தைப்படுவாய். அதனால் சுதாரித்துக்கொள். வாராகியை நினைத்து நீ ஒரு செயலை செய். உன்னுடைய தடங்கள் அனைத்துமே விலகிவிடும். இப்பொழுது நீ பெரிய சிக்கலில் இருக்கிறாய். அதிலிருந்து விடுபடுதான் இந்த எச்சரிக்கை. நீ அமைதியாக ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஒரு பெரிய துன்ப துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாமல் விலகி வா. அதிலிருந்து நீயே சுதாரித்துக்கொள். உன்னால் முடியும். என்றுமே இந்த வாராகி உனக்கு துணை நின்று காப்பாற்றுவாள். வாராகியை நினைத்து இந்த செயலை செய். பத்திரமாக இரு. வாராகி துணை நின்று காப்பாற்றுவேன். வாராகியை நினைத்து எந்த செயலையும் நீ செய்யும் பொழுது உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நீ எப்பொழுதும் வாராகி என்று அழைப்பாய். அதனால்தான் உனக்கு ஒரு துன்பம் என்று வரும்பொழுது முன்கூட்டியே வந்து எச்சரிக்கை தந்துவிட்டேன். சுதாரித்துக்கொள். நீயாக எந்த செயலையும் செய்து தைரியமாக செய்து மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய தைரியம் தோல்வியை கொடுத்துவிடும். அதனால் நீ மிகவும் சுதாரிப்பாக இரு. உன்னிடம் எந்த தீய சக்தியும் நெருங்காமல் காப்பாற்றுவதுதான் என்னுடைய வேலை. உன்னை எந்த தீய சக்தியும் அழித்துவிட முடியாது. மனிதன் எண்ணத்தால் தீயவனாக இருந்தால் அவன் உன்னிடம் நெருங்கினால் கூட நான் உன்னை அவனை கா விலக்கி உன்னை காப்பாற்றுவேன். உன்னுடைய பொருளாதாரத்தையும் உன்னுடைய வாழ்க்கையையும் சிதைக்கும் அளவி அளவிற்கு ஒருவன் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை விட்டு விலகுவதுதான் மிகவும் மேன்மையானது. அந்த வாழ்க்கை என்றுமே சிறப்பாக அமையாது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மிகவும் எச்சரிக்கையாக இரு. இந்த வாராகி உனக்கு அப்படி ஒரு எச்சரிக்கையை தந்துள்ளேன். இதிலிருந்து மீண்டு வா. மீண்டு வந்த பிறகு உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அலட்சியம் செய்தால் உன் வாழ்க்கையை பற்றி நீயே வருத்தப்படும்படி ஆகிவிடும். சுதாரிப்பாக இரு. எந்த தீய செயலிலும் ஈடுபட்டு விடாதே. அமைதியாக அழகாக யோசித்து முடிவெடு. உன்னுடைய முடிவானது உன் வாழ்க்கைக்கு சிறப்பானதாக அமையும். அதை என்று மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணம் மிகவும் தெளிவாக இருந்தால் நீ எடுக்கும் ஒவ்வொரு காரியமும் தெளிவாகவே இருக்கும். நீ குழப்பத்தில் இருந்து கொண்டு எந்த முடிவை எடுத்தாலும் அதற்கு நல்ல பலன் கிடைக்காது. அதனால் நீ தெளிவான வா வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் மிக தெளிவான முடிவை எடுத்து நல்ல முறையில் வாழ்ந்து காட்டு. அதை சொல்வதுதான் என்னுடைய வேலை. நீ எந்த செயலில் ஈடுபடுகிறாய், உன்னுடன் யார் இருக்கிறார்கள், அவர்களால் உனக்கு என்ன பாதிப்பு, நீ வந்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு செயலிலும் எப்படியெல்லாம் எடுத்து செய்கிறாய், மற்றவர்கள் உன்னை தடங்கல் செய்கிறார்களா என்றெல்லாம் கவனிப்பதுதான் இந்த வாராகியின் வேலை. உன்னிடம் தீய சக்தியாக இருப்பவர்கள் யாராவது இருந்தால் நான் விலக்கி விட்டு விடுவேன். உன்னிடம் எண்ணத்தால் சிறுமையாக யாராவது பழகினார்கள் என்றால் அவர்களை விலக்கிவிட்டு விடுவேன். நீ தைரியமாக செயல்படு. உன்னுடன் நான் இருந்து கொண்டு உன்னை செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படாதே. உன்னை நான் காப்பாற்றுவேன். என்றுமே நிரந்தரமாக உன் அருகிலேயே நான் இருப்பேன். வாராகி சொல்லிவிட்டாள் என்று தைரியமாக இரு. நான் சொல்வதிலிருந்து என்றும் மாற மாட்டேன். உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். உனக்கு நல்ல காலம் இருக்கிறது. அதை நீ அனுபவிக்க வேண்டும். அதனால் இந்த வாராகி சொல்வதை தயவு கூர்ந்து கேளு. மிகவும் தெளிவான உன்னை கீழே தள்ளி அதன் மேல் நின்று ஒருவர் வாழ வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுடைய சவகாசம் உனக்கு தேவையில்லை. நீ புரிந்து கொள். உன்னை தள்ளிவிட்டு அவர்கள் மேலே நின்றால் நீ அவர்களை நிமிர்ந்து பார்ப்பதற்குள் அவர்கள் உன்னிடம் இருக்கும் அனைத்தையும் எடுத்து விடுவார்கள். அதனால் நீ முழித்துக்கொள். நீ விழித்திருக்கும் வரைதான் உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நீ சிறிது அயர்ந்து விட்டால் கூட அவர்கள் புகுந்து விடுவார்கள். அதை என்றும் மறந்து விடாதே.
உனக்கு உனக்கு இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே யார் அப்படி இருக்கிறார்கள், யார் இதை செய்தார்கள் என்றெல்லாம் உணர் உனக்கு புரிந்திருக்கும். இப்போ நான் சொல்வதை கேட்கும் பொழுதே உனக்கு ஒவ்வொரு விஷயமாக மனதிற்குள் தோன்றும். இதுதான் இதுதான் கரெக்டாக நம் வாராகி சொல்கிறாள் என்று. ஆம், அதுதான் உண்மை. இப்பொழுது நீ புரிந்து கொண்ட நபரிடமிருந்து மிக விரைவிலேயே விலகிவிடு. அது உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது, உன் குடும்பத்திற்கும் நல்லது. உன் எண்ணத்தால் நீ இதை யோசித்து எதை யோசித்து செய்கிறாயோ அது மிகவும் சிறப்பானதாகவே அமையும். மற்றவர்கள் செய்கைக்குள் புகுந்து நீ செய்யப்படும் எந்த செயலிலும் உனக்கு பெரிதாக வெற்றி கிடைத்து விடாது. அதனால் சுதாரித்துக்கொள், மிகவும் சுதாரிப்பாக இரு. வாராகி உன்னை காப்பாற்றுவாள், அதிலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் உன்னுடைய செயலும் நேர்மையானதாக இருக்க வேண்டும், நல்லவர்களுடைய நட்பாக இருக்க வேண்டும், நீ பழகும் பழக்கம் சிறப்பானதாகவும் அமைய வேண்டும். அப்பொழுதுதான் வாராகி செய்யும் உதவியும் உனக்கு வந்து சேரும். நீ தவறாக எந்த செயலையும் செய்துவிட்டால் வாராகி செய்யும் நல்ல செயல்கள் அனைத்தும் உன்னை வந்து சேர்வது மிக கடினமாக அமைந்துவிடும். ஏனென்றால் உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகும் பொழுது உனக்கு தோல்வி வந்துவிடும். அதை நீ முதலில் புரிந்து கொள். அதனால் இந்த வாராகி சொல்வதை மிகவும் கவனமாக கேட்டு நல்ல செயல்களை செய்து நல்ல பழக்க வழக்கங்களை வைத்து நீ மிகவும் முன்னேறுவாயாக. இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உனக்கு என்றுமே உண்டு. இந்த வாராகி ஆசீர்வதித்து ஒருவரை வாழ வைத்தால் மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக தான் அவர்களுக்கு அமையும். அது உனக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் நிதானமாகவும் அன்புடனும் நீ செய்யப்போகும் இந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும். உன்னை சார்ந்து இருப்பவர்களும் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு செயலிலும் உன் வாழ்க்கை அடங்கி உள்ளது என்பதை என்றுமே மறந்துவிடாதே. அந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஏற்றங்கள் இருக்கும். அந்த ஏற்றங்கள் வந்து உன்னுடைய வாழ்க்கையை எங்கோ கொண்டு செல்லும். இறைவனின் ஆசீர்வாதம் அல்ல அனைவருக்கும் கிடைத்து விடாது. யாராவது ஒரு சிலருக்கு தான் அது கிடைக்கும். அது உனக்கு இருக்கிறது. தயவு செய்து நல்ல வாழ்க்கையை நீயே முடிவு செய்து அன்பாக வாழுவதற்கு வழிவகுத்துக்கொள். உனக்கு அந்த செயல்கள் அனைத்திற்கும் இந்த வாராகி உன்னுடைய ஆசீர்வதித்து உன்னை காப்பாற்றுவாள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெய் வாராகி.